manam ஒரு காம்ப்ளிகேட்டான விஷயம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் யோகா அது ஒரு சுலபமாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுது. மனதும் உடலும் வேற வேற கிடையாது அப்படின்னு சொல்லுது. அது ரெண்டுமே டூ வே சுவிட்சஸ் போல செயல்படக்கூடிய ஒரு விஷயம். அதாவது ஒரு லைட்டுக்கு உள்ளேயும் வெளியேயும் ரெண்டு சுவிட்ச் இருக்கிற மாதிரி. நம்ம உடலுக்கு ஏதாவது இம்பேக்ட் ஆகுதுன்னா அது மனதுக்கும் ஆகும், மனதுக்கு ஏதாவது இம்பேக்ட் ஆகுது அப்படின்னா அது உடலுக்கும் பிரதிபலிக்கும். உதாரணமாக நல்ல எண்ணங்கள் நம்மளோட உடலை புத்துணர்ச்சியாக உத்வேகமாக வச்சுக்குது அப்படின்னா நம்ம வெளியே எக்ஸசைஸ் பண்ணோம் அப்படின்னா உள்ளே இருக்கிற மனமும் புத்துணர்ச்சியாக உத்வேகமாக மாறிடும். ஸோ எண்ணங்கள் மூலமாக நம்ம உடலையும் மாற்ற முடியும், வெளிப்புற உடலில் செய்கிற மாற்றங்கள் மூலமாக உள்ளே இருக்கிற எண்ணங்களையும் நம்ம மாற்றிக்க முடியும். இதுக்காக தான் ஆன்மீகத்தில் அடிப்படையில் பொதுவாக டிசிப்ளின் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது எதை ஒன்றையுமே நம்ம வெளியிலிருந்து தொடங்கி உள்ளே இருக்கிற மாற்றத்தை நம்ம ஏற்படுத்திக்க முடியும். அதனால பாடியும் mind டும் வேற வேற கிடையாது, ரெண்டுமே இன்டர் கனெக்டா இருக்கு. அந்த நம்ம முழு உடலும் பாடியுமே இந்த யூனிவர்ஸோட கனெக்டா இருக்கு. mind ஐ எப்படி ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும்? நம்ம விஞ்ஞானத்தின்படி கான்சியஸ், சப்கான்சியஸ், அன்கான்சியஸ் அப்படின்னு அவங்க வகைப்படுத்துறாங்க mind ஓட பார்ட்ஸா. ஆனால் அதுதான் mind ஓட பார்ட்ஸா அப்படின்னு பார்த்தா அது இல்லை, அது மனதோட அடுக்குகள். இப்போ உதாரணத்துக்கு நம்ம கை இருக்கு அப்படின்னா மணிக்கட்டு, முழங்கை, அப்புறம் ஷோல்டர் அப்படின்னு சொல்லிட்டு வகைப்படுத்துறோம். அந்த மாதிரி தான் கான்சியஸ், சப்கான்சியஸ், அன்கான்சியஸ் அப்படிங்கிறது மனதோட அடுக்குகள் தான் தவிர்த்து அதெல்லாம் மனதோட உறுப்புகள் கிடையாது. அப்போ யோக விஞ்ஞானம் எதை மனதோட பாகங்களா எடுத்து வைக்குது அப்படின்னு பார்த்தா 4 விஷயத்தை மனதோட பாகங்கள் அப்படின்னு சொல்லுது. அது manam, buddhi, agangaram, sitham. இந்த 4 விஷயமும் நம்மளோட உடல்ல இருக்கிற ஐம்புலன்ல கனெக்ட் ஆகியிருக்கு. அது பார்த்தல், கேட்டல், நுகர்தல், ருசித்தல், தொடுதல், இந்த 5 விஷயங்களோடையும் கனெக்ட் ஆகியிருக்கு. அப்போ நம்ம வெளியிலிருந்து ஒரு விஷயத்தை பார்க்குறோம், இல்லை கேட்குறோம், இல்லை ருசிக்கிறோம் அப்படின்னா அது மனதில் ஃபர்ஸ்ட் பதிவாகுது. அந்த மனம் தான் நம்மளோட மெமரி. இது வரைக்கும் நம்ம சின்ன வயசுலேருந்து பார்த்து பழகின எல்லா விஷயமுமே அந்த மனதில் தான் ஸ்டோர் ஆகுது. அப்போ சின்ன வயசில் பார்த்தது ஆள் மனதில் பதிஞ்சிருக்கும். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற விஷயம், இப்போ உதாரணத்துக்கு இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற விஷயம் கான்சியஸ். திரும்ப திரும்ப அதை ஞாபகப்படுத்திக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அது சப்கான்சியஸ் ஆகிட்டே வருது. ஒருவேளை இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு முடிவெடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு பேர் agangaram. அதாவது நம்மளோட ஈகோ அப்படின்னு சொல்லலாம், இல்லாட்டினா புத்தர் சொல்ற மாதிரி அட்டாச்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து நமக்கு பிடிக்குது பிடிக்கல, இல்லை இது வேணாம் அப்படின்னு தள்ளி வச்சிருவோம். ஸோ அந்த 3 விஷயத்துல தான் நம்ம முடிவெடுப்போம். பிடிக்குது பிடிக்கல அப்படின்னாலுமே அது அகங்காரமாக மாறிடுது, அது அட்டாச்மெண்ட் தான். இப்போ பிடிக்குதுன்னா அட்டாச்மெண்ட், பிடிக்கல அப்படின்னா அது அட்டாச்மெண்ட் கிடையாது அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் அதில் பிடிக்கல அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை செலுத்தினாலும் அதுவும் ஒரு அட்டாச்மெண்ட் தான். ஸோ இதுக்கு பேர் தான் agangaram. இப்போ அகங்காரத்தோட நீங்கள் கனெக்ட் ஆகிட்டீங்க. அதுக்கப்புறம் உங்களோட புத்தியும் மனதும் அதுக்கேற்ற மாதிரி தான் செயல்பட ஆரம்பிக்கும். இப்போ உங்களோட புத்தி வந்து இன்னைக்கு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது கான்சியஸில் நீங்கள் செய்கிற ஒரு விஷயம். நாளைக்கும் செய்கிறீங்க அப்படின்னா அது உங்களோட பழக்க வழக்கமாக மாற ஆரம்பிக்கும். இதே நீங்கள் தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா அதுவே உங்களோட கேரக்டராக மாறிடும். அப்போ கான்சியஸ் சப்கான்சியஸ் அப்படிங்கிறது மெமரியில் மட்டும் கிடையாது, உங்களோட கேரக்டர்லேயும் இருக்குது. இப்போ manam, agangaram, buddhi அப்படிங்கிற ஒரு 3 விஷயத்தை பார்த்தோம். sitham அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கும். ஆனால் அதை நம்ம அவ்வளவு நீளமாக கொண்டு போகாமல் சுருக்கமாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது ஆன்மாவோட மையம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நம்ம ரொம்ப அட்டாச்மெண்ட்டில் இருந்தோம் அப்படின்னா அந்த விஷயத்தை நோக்கியே நம்ம சிந்திச்சுக்கிட்டும் பேசிக்கிட்டும் அதுவே நம்ம வாழ்க்கையாக மாறிக்கிட்டும் இருக்கும். ஸோ இந்த அட்டாச்மெண்ட்ஸ் வந்து கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கும், சந்தோஷம் கொடுக்கும், மகிழ்வை கொடுக்கும். அப்புறம் போக போக அதுவே துன்பங்களை கொடுக்கும், கஷ்டத்தை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி அட்டாச்மெண்ட்ஸ்லேருந்து விலகி வர்றதுக்கு தான் ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு பயன்படுது. அந்த ஆன்மீகம் எடுத்து வைக்கிற ஒரு முக்கியமான விஷயம் மெடிடேஷன் அண்ட் பிரீத்திங் டெக்னிக்ஸ். சொல்லப்போனால் முழு ஆன்மீகமுமே அதுக்குள்ளே தான் இருக்குது, மெடிடேஷன் அண்ட் பிரீத்திங்கில் தான். அங்கே ஆரம்பித்து தான் நமக்கு பல விஷயங்கள், அதாவது நம்மளோட சம்பிரதாயம், கோவில்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பில்ட் ஆகிக்கிட்டே வந்திருக்கு. இந்த மனதோட விஷயத்தை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா, இந்த மனமும் உள்ளே இருக்கிற நான் சொன்ன அந்த sitham அப்படிங்கிற ஒரு விஷயமும் நமக்கு தெளிவாயிருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கடவுள் நம்பிக்கை வந்துடும். அது நம்பிக்கைன்னு சொல்கிறத விட அந்த கடவுள் இருக்காரு அப்படிங்கிற உறுதி நமக்குள்ளே வந்துடும். நமக்கு அதுக்கப்புறம் எந்த ஒரு சந்தேகமும் அதை பற்றி இருக்காது. ஆனால் அதை புரிஞ்சுக்கிட்டா தான் கடவுள் நம்பிக்கை வருமா அப்படின்லாம் கிடையாது. பட் அதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கடவுள் நம்பிக்கை மேலே சந்தேகமே இருக்காது. இந்த மனம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையை வச்சு தான் நம்மளோட முழு இந்திய கலாச்சாரமும் கூட புதஞ்சிருக்கு. எல்லாமே இந்த மனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அடிப்படையாக வச்சு, அதாவது மெடிடேஷன், பிரீத்திங் டெக்னிக்ஸ், யோகா, அப்புறம் ஆன்மீக கலாச்சாரம், கடவுள் நம்பிக்கை, அதுக்குரிய சம்பிரதாயம், மருத்துவம், விஞ்ஞானம், தொழில்நுட்பம், அதை தொடர்ந்து நம்மளோட வாழ்க்கை முறை, இந்த மாதிரி வளர்ந்து வந்திருக்கு. அதுவே நாளடைவு நாளடைவில் வளர்ந்து நிற்கிது. இவ்வளவு நேரம் நம்ம மனதை பற்றி பேசுகிறோம். அந்த sitham அப்படிங்கிற ஒரு விஷயம், த சோல். ஃபர்ஸ்ட் மூமெண்ட்ல ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். உதாரணத்துக்கு நம்ம முதல் முதல்ல தேட்டரில் படம் பார்த்தது, இல்லைனா பஸ்ஸில் ட்ராவல் பண்ணது, இல்லைனா ஹில் ஸ்டேஷனில் வந்து ட்ராவல் பண்ணது, ஐஸ்கிரீம் முதல் தடவை சாப்பிட்டது, இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் மூமெண்ட் இருக்கு இல்லையா, அப்போ நமக்கு மெமரிஸ் இருக்காது. மெமரிஸ் இல்லாமல் முழு விழிப்புணர்வோட அந்த தருணத்தில் அதை நம்ம ரசித்து செஞ்சுருப்போம். அதுக்கப்புறம் தான் மனம் அப்படிங்கிற ஒரு விஷயமே ஆரம்பிக்குது. அப்போ அதுக்கு முன்னாடி வரைக்கும் சோல் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இயங்கிக்கிட்டு இருந்திருக்கு. நமக்கு அடுத்த நாளும் அந்த ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு கேட்குறப்ப தான் மனம் செயல்பட ஆரம்பிக்குது. அப்போ நம்ம அந்த மனதுக்கு பின்னால் போக ஆரம்பிக்கிறோம். அப்போ சோல் அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சுது. இந்த சோலை நம்ம அடுத்த நாளுக்கும் கடத்தணும். இந்த சோல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அடுத்த நாளும் நம்ம கடத்த ஆரம்பித்தோம் அப்படின்னா, இன்க்ளூடிங் மெமரிஸோட, அப்போ நம்ம முழு விழிப்புணர்வோட இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அதாவது ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் நம்ம நாமளாகவே இருக்கோம், எந்த ஒரு மெமரிஸ்க்கும் அப்பாற்பட்டு நம்ம இருக்கோம். மறக்காமல் Mass Avatar சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எஃபோர்ட்டு உங்களை வந்து அடையும். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.